ஆ மக்களே, இன்னைக்கு வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட சென்னையில் இருக்கேன். வட சென்னையில் இருக்க பிருந்தா திரையரங்கம் பார்த்துருப்பீங்க, தேட்டர் பிருந்தா தேட்டரு. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா உதயம் அப்படின்னு ஒரு எப்படி ஒரு ஃபேமஸான தேட்டரோ அதே மாதிரி வட சென்னையில் பிருந்தா அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஃபேமஸான தேட்டரு. இந்த தேட்டர் எப்படி சொல்றது அப்படின்னா ரஜினி ரசிகர்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய கோட்டை மாதிரி. இது அவங்களோட டோட்டலாக இந்த இடத்துல வந்து ஃபேன்ஸ் செலிப்ரேஷன் பண்ணுறாங்களானே கமலோ அஜித்தோ விஜயோ கிடையாது. மீ முதல் ரசிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் தான். ரஜினிகாந்துக்கான ஒரு தேட்டர் தான் பிருந்தா தேட்டர். இந்த பிருந்தா தேட்டரை திறந்து வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இப்போ ஃபேமஸாக போய்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா டிராகன் போய்கிட்டு இருக்கு. டிராகன் போய்கிட்டு இருக்கும் போது டிராகன் ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ தேட்டரில் படம் போல, டிராகன் தான் லாஸ்ட் படம் கடைசியாக வந்தது. ஆனால் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டிராகன் செம கோடி வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி வந்திருந்தது. விடாமுயற்சிக்கு அடுத்து வந்த படம் தான் டிராகன். இப்போ விடாமுயற்சியெல்லாம் என்ன கைவிட்டுட்டாங்க, முயற்சி எடுக்காம கைவிட்டனால தான் இப்போ இன்னைக்கு பிருந்தா தேட்டர் இடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இப்போ டிக்கெட் கவுண்டருக்கு போவோம். டிக்கெட் கவுண்டராண்ட போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங்கும் இருக்குது, டிக்கெட்டும் கொடுக்குற மாதிரி இருக்குது. பழைய டிக்கெட் கவுண்டர்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து லேட்டஸ்ட் அப்படின்றனால இந்த டிக்கெட் கவுண்டரை வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு கல்வெட்டு இருக்கும். இந்த கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர் தொடங்கப்பட்ட நாள் வந்து பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இந்த திரையரங்கம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மாதவரம் பெரியார் சாலை பெரம்பூர்ல வந்து பிருந்தா திரையரங்கம். இதை திறந்து வச்சதோட அந்த கல்வெட்டுல பார்த்தாலே தெரியும், திரு கலைமாமணி ரஜினிகாந்த் அவர்கள், திரைப்பட ஒளிக்கல்வி இயக்குனர் திரு ராமையா ராமநாதன், இப்படி அதாவது திரைப்படம் சார்ந்த நிறைய பேர் இங்க வந்து இந்த தேட்டரை திறந்து வைக்கிறதுக்கு உதவியா இருந்திருக்காங்க. திறந்து வச்சதே ரஜினிகாந்த் தான் அப்படின்றப்போ ஒரு சூப்பர் ஸ்டார் திறந்து வச்ச ஒரு சூப்பரான தேட்டரு.
அது இன்னைக்கு மூட போறாங்க. ஆனா எல்லாருமே வந்து டிக்கெட் வந்து ஃபுல்லாயிடுச்சு அப்படின்னா தான் கவுண்டர் க்ளோஸ்னு வச்சிருப்பாங்க. இப்போ க்ளோஸ்னு வச்சிருக்க காரணம் வந்து தேட்டரே க்ளோஸு, தேட்டர் க்ளோஸ்ன்றது வச்சிருக்காங்களா இல்லை கவுண்டர் க்ளோஸ்னு வச்சிருக்காங்க பார்த்தா இப்போ தேட்டர் க்ளோஸ்ன்றது தான் வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட பிருந்தா தேட்டர் வாங்க, இது வெளிப்புறம் உங்களுக்கு காமிச்சிட்டு இனி நான் உள்ள போய் உங்களுக்கு காட்டுறேன் ஸ்க்ரீனு அந்த இது மித்த இதெல்லாம். ஏன்னா இடிச்சிட்டாங்க அப்படின்னா காட்ட முடியாது. இப்படிதான் எம்எம் தேட்டரை வந்து இடிக்க போறாங்க வட சென்னையில். அது போனால் அது மேக்ஸிமம் பர்மிஷன் வாங்குறதுக்குள்ள உள்ள எல்லாமே இடிச்சிட்டாங்க. அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ பிருந்தா தேட்டரு இதை இடிக்க போறாங்க. அதை இடிக்கிறதுக்குள்ளார உங்களுக்கு கொஞ்சம் அந்த தேட்டருக்கு உண்டான பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க வட சென்னையில். இப்போ என்ன உங்களுக்காக இதை எடுக்கிறேன், வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ரஜினிகாந்த் படம் அப்படின்னு ஒன்று ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா இந்த இடம் ரஜினிகாந்துக்காகவே ஒதுக்கப்பட்ட இடம். பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் சம்பந்தமான ரஜினி ரசிகர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம். கிட்டத்தட்ட என்னன்னு சொல்றது, மாப்பிள்ளை இந்த மாதிரி எந்த படங்களும் இருந்தாலும் சரி அந்த படத்தோட ஸ்டில்ஸ் இங்கே வந்துடுவாங்க. கடைசியாக இங்கே வந்து ஜெயிலர் படம் வந்தது, ஜெயிலர் படத்தோட ஸ்டில்ஸ் தான் இங்கே போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இந்த இடத்துல வந்து ஃபேமஸாக எதுவும் போகல, தலைவரோட படம் தான் இது லாஸ்ட்டு. இது வந்து பழைய டிக்கெட் கவுண்டர் பார்த்துருப்பீங்க. இது வழியாக தான் டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த கேப் வழியாக தான் உள்ள தேட்டர் உள்ளே போவாங்க. படம் விட்டு வெளியில் வரும்போது ஷட்டர் ஓப்பன் ஆகிடும். இந்த ஷட்டர் வழியாக மக்கள் வெளியில் வந்துடுவாங்க. இது வந்து பிருந்தா தேட்டரோட வளாகம். நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் அதெல்லாம் அந்த இடம். இதெல்லாம் பார்க்கிங் கூட ஏரியா. இதுவும் வந்து டிக்கெட்டுக்காக லைனில் நிற்கக்கூடிய ஏரியா தான். என்ன ஒரு கஷ்டம், வட சென்னையில் ஃபேமஸான தேட்டர். இதே இடத்துல வந்து ஓடியன் மணி இருக்குது, சண்முகா தேட்டர் இருந்துச்சு. இந்த தேட்டர்லாம் பேர் மாற்றப்பட்டு போயிட்டு இருக்கு. ஓடியன் மணி ஓடிட்டு இருக்கு, சண்முகா பேர் மாற்றப்பட்டு ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இந்த பிருந்தா தேட்டர் இடிக்கிறாங்க அப்படின்றப்ப கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன இவ்வளோ ஃபேமஸாக போன தேட்டரு, படமும் டிராகனும் போய்கிட்டு இருக்கு, ஏன் இந்த நேரத்தில் இந்த தேட்டர் இடிக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட விஷயமா தான் இருக்குது. இப்படியே தேட்டருங்கெல்லாம் இடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஃபியூச்சரில் சினிமாவை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா சினிமா தேட்டர்லேருந்து தான் உங்களுக்கு வந்து நிறைய பேர் வெளியில் வந்திருக்காங்க. நிறைய பேர் வெளியில் வந்திருக்காங்கன்னா இன்றைக்கி சூப்பர் ஸ்டாரும் சரி, எம்ஜிஆராக இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், தமிழக முதல்வர், இப்படி ஏகப்பட்ட பேர் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் வந்து இந்த சினிமா திரையரங்கமாக தான் இருந்தது. இதன் மூலியமாக தான் வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணுறது, அவங்களோட வந்து பாசத்துக்குரிய தலைவன் வந்து நிறைய பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரஜினிகாந்த தலைவன்றாங்க, எம்ஜிஆர் புரட்சி தலைவர் தலைவராக வந்தார். இது எல்லாமே இந்த சினிமா கொட்டாயிலேருந்து வந்தவங்க தான். இந்த சினிமா தேட்டர் இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். ஏன்னா ஜாதி மதம் பார்க்காம ஒரு டார்க் ரூம்ல எவன் பக்கத்தில் எவன் உட்காந்துருக்கான் அப்படின்னு தெரியாது. வெளியில வேணா சண்டை போட்டுப்பானுங்க. தேட்டர் உள்ள பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் யார் உட்காந்துருக்குன்னு தெரியாம ரசிச்சு பார்க்கக்கூடிய இடம் தான் இந்த சினிமா திரையரங்கம். இந்த திரையரங்கத்தை இடிக்க போகும்போது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் போகுது, டே ஷோஸ் இதெல்லாம் வைக்கிற கிளாஸ். இது தேட்டரோட என்ட்ரன்ஸு. இது வந்து பாப்கார்ன் எல்லாம் வைக்கிற கேன்டீன், கேன்டீன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இங்கே வந்து படத்தோட போஸ்டர்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, வாங்க உள்ளே போவோம். வாங்க தேட்டருக்குள்ளே போகிறோம். வா, எக்ஸாஸ்ட் ஃபேன் போய்கிட்டு இருக்கு. இதுதான் பிருந்தா தேட்டரு.
எத்தனோ ஆண்டுகள் எவ்வளோ படங்கள் பார்த்த ஒரு திரையை அறிமுகப்படுத்தின தேட்டரு. அப்கமிங் இன்னைக்கு டிராகன் ஹீரோவை கூட ஒரு அறிமுக நாயகமாக நடிச்சாருன்னா அவரை கூட இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு தேட்டர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர் தான். கிட்டத்தட்ட இதில் கிட்டத்தட்ட இருக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஸ்க்ரீனிங் இருக்கும். தேட்ரு பிரம்மாண்ட தேட்ரு. இடிக்கிறாங்கன்னு சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமான சூழல் தான். தேட்டரை ரன் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. நீங்கள்லாம் சீரியல் அப்படின்ற ஒரு விஷயத்தில் மூழ்கி போய் எந்திரிச்சு வந்து படம் பார்க்காத ஒரே காரணத்துக்காக இன்றைக்கி தேட்டருங்கெல்லாம் இடிக்கப்படும் சூழ்நிலை வருது. இதெல்லாம் பழைய மாடல் ஃபேன்ஸு. அப்போல்லாம் ஃபேன் இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் ஃபேன் இருக்காது. ஆரம்ப காலத்தில் ஃபேன் தான் இருந்தது. அதுக்கப்புறமா இந்த தேட்டர் வந்து வெறும் ஏசி கிடையாது, ஃபேன் தான். அதுக்கப்புறம் வந்து ஏசி உள்ள தேட்டர் அப்படின்னு பார்த்தா இந்த பிருந்தா தேட்டர் தான். அவ்வளோ என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து இந்த ஏரியாலே வந்து ஒரு ஃபேமஸான தேட்டர் இது. சொல்லி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியல எப்படி ஃபேமஸ் அப்படின்னா, ஏன்னா நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம். அந்த தேட்டர் வந்து அந்த அளவுக்கு வந்து எப்பயுமே சரி ஹவுஸ்ஃபுல். அந்த க்ளோஸ்னு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க பார்த்துங்க, காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தேட்டர் தான் இந்த பிருந்தா தேட்டர் எப்பயுமே. ஆனால் இன்னைக்கு வெறிச்சோடி கிடக்குது தேட்டர். இது செவன்டி எம்எம் ஸ்க்ரீனு. ஸ்க்ரீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா அப்படி உள்ளே போய் அப்படி வெளியில் வரும். பெரிய படங்கள், ஆங்கில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பிரம்மாண்டமாக நிற்கும். அப்படி ஒரு ஸ்க்ரீனு. பல பேர் அறிமுகப்படுத்தின தேட்டர் இது. நீங்கள் வாங்க, நான் அப்படியே சும்மா காமிச்சிருங்க. இது என்ன மிஷின்? ஃபிலிமாண்ணா இது?
இது சார் பழம்
ப்ரொஜெக்டர் ஃபிலிமா?
இது ஸ்டாப் பண்ணுறது கிடையாது.
இப்போ கிடையாது, டிஜிட்டல் ஆயிடுச்சு எல்லாமே. ஓகே. ஓ, இப்போ இதுதான் ப்ரொஜெக்டரானே?
ஆமாம், இது பல மாடல் இருக்கும்.
ஓ, அப்போ இதுக்கு அடுத்து வந்த இது லேட்டஸ்டாக இருக்கானே?
இல்லை சார், இதுதான் ஃபஸ்ட்டு சார்.
இதான் ஃபர்ஸ்ட், முத முதல்ல வந்தது இதானா?
ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது ஃபஸ்ட்டு, இதுதான் ஃபஸ்ட்டு.
பளிச்சுன்னு இருக்கு. ஆ,
அதுக்கப்புறம் மாறி சார், டிஜிட்டல் மாறி.
இல்லை இல்லை, இதோட இதை விட இது பழசா இருக்கு. இந்த ப்ரொஜெக்டர் பழசா இருக்கு.
இல்லை இல்லை, இது இது மாற்றிட்டாங்க சார். இது இது வந்து கார்பன் கார்பன் எரியும்.
ஆ ஆ ஆ கார்பன், ஆமாம், அந்த இது மாதிரி.
இது வந்து பல்பு, ஜன்னல் பல்பு போட்டுருக்காங்க.
ஓ, இது வந்து பல்பில் ஃபிலிம் போகும், பல்பு.
ஆ பல்பு.
இது வந்து ஸ்லைடு போடுறதானே இது?
ஆ சரி சரி,
ஏதாவது ஒரே ஒரு ஸ்லைடு இருக்கானே? ஒன்று கூட இல்லையாண்ணே?
எல்லாத்தையும் போட்டாங்க சார். நம்ம க்ளீன் பண்ணாங்களாம், க்ளீன் பண்ணிட்டாங்க.
ஆ,
வச்சுருப்பாங்க, பேசுறாங்க
ஒன்று கூட இல்லை, ஒரு ஸ்லைடு கூட இல்லை. இப்போ இதில் வந்து ஸ்லைடு எங்கன்னா போடுறது? ஃப்ரண்ட்டில் போடுவாங்க.
சார்.
ஓ, இந்த இடத்துல ஸ்லைடு போட்டிங்கன்னா ஓ ஒன்று ஒன்றா போட போட கடையோட விளம்பரங்கள் வந்துக்கிட்டு இருக்கும்.
தள்ளுறது. ஆ ஆ பழைய மாடல், பழைய மாடல்.
ஆ ஆமாம், தெரியும். ஒரு கண்ணாடி ரெண்டு சைடில் வந்து நடுவில் ஃபிலிம் வச்சு வச்சுருப்பாங்க.
ஆ
அது ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுக்கணும் இன்ட்ரோல் பிளாக்ல. இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் மாற்றுறதுக்கான இது.
இருபது நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆகும் சார்.
ஆ இல்லை, இப்போ உதயம் தேட்டரில் போய் எடுக்கும்போது ஒரே ஸ்பூலில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப், இன்னொரு ஸ்பூலில் வந்து செகண்ட் ஹாஃப், ரெண்டு ஸ்பூல் இருந்தது.
அதான் சார், இது வந்து இல்லை பல்ப் உடனே ஒரே இது போடலாம், பெரிய ஸ்கூல் போடலாம்.
ஓ, இதில் பெரிய ஸ்பூல் போட முடியுமா?
ஆ, போடலாம் போடலாம்.
இது டிஸ்டர்ப் ஆகாதானே?
சரி, அதை எடுத்துக்கலாம்.
ஒரு சைக்கிள் வீல் அளவு காமிச்சாங்களே அதை பெரிய ஸ்பூலை.
அதான் சார், பெருசாக இருக்கும் சார்.
ஆ, பெரிய ஸ்பூல் அது first half அது அது அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து.
First half first half ஆ ஸ்டாண்ட் அப் இன்டர்வல்.
அப்போ நீங்கள் ஒரே ப்ரொஜெக்ட்லேயே ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஓட்டிடும், கழட்டிட்டு அடுத்த தூக்கி மாட்டிடுங்க.
அதான் சார், இன்டர்வல் முடிஞ்சோடனே கைட்டுவேன் சார். அது திருப்பி மாட்டுவோம் ஸ்டாண்ட் அப்.
அப்போ உங்களுக்கு வந்து வேலை ஈஸி, எரிஞ்சிக்கிட்டே இருக்க ப்ராப்ளம் இல்லை.
ஆமாம், இது பல்பு என்ஜினியர் சார்.
ஆனால் இதுதான் கஷ்டம்.
இது
அப்பப்போ நீங்கள் ஆர்க்கு கம்பி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ கரண்ட்
அது ஒன்னோட ஒன்று டச் ஆகிட்டே இருக்கும், பக்கத்துல இருந்து தள்ளிக்கிட்டே இருக்கணும்.
ஆப்பாடு பட்டுது.
ஆப்ரேட்டர் இல்லாமல் இந்த இடத்துல.
அதான் சார், இது ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க சார். இந்த பாருங்க, எப்படி பல்பு
ஆ பல்பு. ஆமாம், இது பிரச்சனை இல்லை. சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டு அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்.
பாட்டு ஹீட் சார், சூடு சார். இது ஆனால் பாருங்க, ஏசி இருக்கணும்.
சூடு. ஆ ஆமாம், இப்போ எல்லாமே அந்த பல்ப் பஸ்ட் ஆகிடும்.
ஏசி கூலிங்லாம் பல்பு பெருசாக இருக்கும். இது வந்து கம்பி நெகட்டிவ் பஸ் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், ரெண்டு கம்பி வந்து அதில் இது ஆர்க்கு வச்சுக்கிட்டு, ஆமாம், அந்த மாதிரி வைக்க வைக்க போய்கிட்ட பழைய மாடல் இது.
ஆ, ஆறு மணிக்கு மாற்றுவாங்க சார். அதான் மாடல்.
இது வந்து ப்ரொஜெக்டர். இது ஃபிலிம்ல வந்தது, ஃபிலிம்ல வந்த ப்ரொஜெக்டர் இது. இது வந்து என்னன்னா அட்வான்ஸ் மாடல். இதான் லாஸ்ட்டாக வந்த ப்ரொஜெக்டர்லேயே கடைசியாக வந்த மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதுல என்னன்னா இதுல வந்து பல்ப் இருக்கும் உள்ளார. ஆன் பண்ணா நம்ம வீட்டில் இருக்க பல்ப் மாதிரி பல்ப் இருக்கும். அந்த அதனால எல்இடி பல்ப் கிடையாது, இது வேற பல்ப் இது. இந்த ஆமா, அது நம்ம வீட்டில் ஃபோக்கஸ்லாம் பார்த்துருப்பீங்களா, ரோடுங்களை வீடுங்க, அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பல்ப் இது. அந்த பல்ப் மூலியமா தான் உங்களுக்கு வந்து தெரியும். அது மூலியமா தான் வந்து இங்கேருந்து வந்து போவோம், தேட்டர் ஸ்க்ரீனுக்கு போயிடும். இதுல வந்து இதெல்லாம் லென்ஸ் மாத்துறது. செவன்டி எம்எம் தேவைன்னா செவன்டி எம்எம் மாற்றிக்கலாம், தேர்ட்டி ஃபைவ் எம்எம் தேவைன்னா தேர்ட்டி ஃபைவ் எம்எம் மாற்றிக்கலாம். இது வந்து ரோல் மாட்டக்கூடிய வந்து இதோட ஸ்பூல். இது கீழே இங்கே சுத்தும் பார்த்துருப்பீங்க, இது ஒரு ரோலு, இது ஒன்று ப்ரொஜெக்டர். இதுல மேலே தான் ஃபர்ஸ்ட் ரீல முதல் ரீல இதில் மாட்டிடுவோம். பிகினிங் இதில் மாட்டி கீழே கொண்டு வச்சிட்டிங்கன்னா கீழே எண்டுக்கு வரும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தால் என்ன பண்ணணும், ஓடி முடிச்சு அடுத்து பக்கத்தில் போட்டு அப்படியே ரீவைண்ட் பண்ணணும். ரீவைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அடுத்த ஷோக்கு நீங்கள் கரெக்டாக தூக்கி மாட்டுறது. ரீவைண்ட் பண்ணாமல் விட்டீங்கன்னா அங்கே ஷோ டைம் ஆயிரும். அதனால ஒன்று ஒன்றா முடிய முடிய ஆப்ரேட்டருக்கு வேலை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆப்ரேட்டர் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். இந்த இடத்த விட்டு நவர முடியாது. அவ்வளோ பெரிய சினிமா எடுக்கிறது ஒன்றுன்னா ஆப்ரேட்டருங்களுக்கு தான், அவர் கையில தான் மொத்த படமே இருக்கு. அவர் சொதப்பினார்னா முடிஞ்சு போச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வர முடியாது, ரஜினிகாந்தும் வர முடியாது. மொத்தமாகவே அவங்க கையில தான் எல்லாமே இருக்குது, ஆப்ரேட்டர் கையில தான் இருக்கு. அவங்க தான் இந்த மிஷினை பராமரித்து இது மூலியமா வந்து காட்டுறாங்க. அவங்க தான் மெயின் ஹீரோ. இங்கே படத்தை கா ஹீரோக்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் தான். அவங்க மூலியமா தான் இது வந்து வருது. அப்படியே லைட்டாக திருப்புங்க. ஆ இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது. முத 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 முதல்ல வந்த வந்து ப்ரொஜெக்டர்னு பார்த்தா பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து. இதில் பிளாக் அண்ட் ஒயிட் கலர்லாம் இல்லை, எதை மாட்டுறீங்களோ அது அங்கே தெரியும். பிளாக் அண்ட் ஒயிட் மாட்டினா பிளாக் அண்ட் ஒயிட்டாக தெரியும், கலர் மாட்டினீங்கன்னா கலராகவே தெரியும், அவ்வளோதான். ஆனால் இது என்னன்னா ஆர்க்கு கம்பி. நம்ம கடையில் வெல்டிங்லலாம் வைப்பாங்க பார்த்துருவீங்க, அந்த மாதிரி கம்பி. அந்த ரெண்டு கம்பியை உள்ள இதை திறந்து உள்ள வச்சுட்டு இந்த ஹோல் சொல்லியா பார்த்தீங்கன்னா அனல் அப்படியே தெறிக்கும் உள்ளார, அவ்வளோ ஹீட் வரும். ஆனால் அந்த கம்பி வந்து கரைய கரைய நவுந்து போய்கிட்டே இருக்கும். இங்கே படம் டிம் ஆகும். அப்போ என்ன பண்ணும், இங்கே வந்து டைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கம்பியை ஒட்ட வச்சுக்கிட்டே இருக்கணும். கரைய கரைய ஒட்ட வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த வெளிச்சம் மூலியமா படம் வந்து இங்கே உங்களுக்கு பிரைட்டா தெரியும். அந்த கம்பி கொஞ்சம் விலகுச்சுனாலே பார்த்தீங்கன்னா அப்படியே இதாயிரும். ஆரம்பத்தில் ஒரு ப்ரொஜெக்டர் தான்.
ஒன்று ஓடி முடிஞ்சோன்னா அதை டேலண்டா அடுத்து ரீலை மாட்டி டக்குன்னு கொண்டு வந்து நிப்பாட்டி அடுத்த இதை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி வச்சாங்கன்னா அவர் பெரிய வேலைக்காரர். ஒரே ப்ரொஜெக்ட்ல படம் ஓட்டுறாரு பாருங்க, கேப் விடாம. டென்ட் கூடலாம் பார்த்தீங்கன்னா நாலு இன்டர்வியூ இன்டர்வல் விடுவாங்க. இங்க அந்த மாதிரி விடக்கூடாதுன்னு தான் ரெண்டு ப்ரொஜெக்ட். இதுல ஒன்று ஓடி முடிஞ்சோன்னா இதை டக்குன்னு சுவிச் ஆன் பண்ணாங்கன்னா இது ஆன் ஆயிடும், இது ஆஃப் ஆயிடும். அதுக்கு என்ன பண்ணால் சூடு ஆறுனாலும் அடுத்து இருக்கணும். இதுதான் சினிமா தேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னா தான். இந்த தேட்டர் இடிக்க போறாங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதான் இந்த தேட்டர்ல உள்ள விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து சாதாரணமாக செல்போன்ல பார்த்துட்டு போயிருவீங்க, டிவியில பார்த்துட்டு போயிருவீங்க. சினிமா தேட்டர் தான் பிரம்மாண்டம். அந்த ஒரு ஒரு ஹீரோவை வந்து அப்படி காலில இருந்து இன்ட்ரோடக்ஷன் காமிச்சு அப்படி காமிச்சாங்கன்னா அத்தனை பேர் விசில் அடிச்சு கை தட்டுறீங்களா, அது இந்த சினிமா தேட்டர்லாம் பண்ண முடியாது. வீட்டில் உட்காந்து டிவிலையோ எதுலையோ நீங்களே ஒரு ஹோம் தேட்டர் வச்சா பார்த்தீங்கன்னா இந்த திருப்தி எங்கேயுமே வரவே வராது. ஏன்னா உங்க பக்கத்துல நீங்க நினைக்கும் போது நீ உங்களை கொண்டு போய் அப்படியே ஸ்க்ரீன்ல கனெக்ட் பண்ண வைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர். ஏன்னா சின்ன விஷயம் இல்லை, அவ்வளோ பெரிய பிக் ஸ்க்ரீனு யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பெரிய பிக் ஸ்க்ரீன்ல ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வைக்கும் போகும்போது உங்களுக்கு வந்து சாதாரணமாக தான் தெரியும். ஒரு பிரம்மாண்டம் காட்டக்கூடிய ஒரு இடம் தான் ஒரு சினிமா தேட்டரு. அதை வந்து இடிக்கிறாங்க, கஷ்டமான விஷயம்தான். அந்த கஷ்டமான விஷயத்த உங்களுக்கு நாங்கள் சொல்றோம். தயவு செஞ்சு இனி வரக்கூடிய படங்களையாவது போய் நல்ல படங்களை பாருங்க. சின்ன படங்களா இருந்தால் கூட சரி, தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா இதனால தேட்டரில் உள்ள நான் இப்போ சொன்ன பாருங்க, தேட்டரில் ஆப்ரேட்டர்னு ஒரு ஊழியர் இருக்காங்க, சுத்தம் பண்ற ஊழியர் இருக்காங்க, ஆயிரம் பேர் இங்கே வேலை செய்றாங்க. சினிமாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுல வந்து பல லட்சம் பேர் வேலை செய்றாங்க. ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கட்டும், பாத்திரம் கழுவுறவங்க இருக்கட்டும், சாப்பாடு போடுறவங்க இருப்பாங்க, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க. எவ்வளோ குடும்பங்கள் பொழைக்குது அப்படின்றப்போ நமக்கு வந்து சினிமா போய் பாருன்னா சினிமாக்காரனுக்கு பிச்சை போட சொல்ல, அவன் நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறதுக்காக தான் சினிமா எடுக்கிறான். போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரகாட்டக்காரன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க. நான் அம்பிகா நடராஜன் ரெடிக்ஸ்ல ஒரு தேட்டர் ஒரே ஒரு பெட்டி தான் கொடுத்தாங்க. இதுல ஓடி முடிஞ்சு அடுத்த நிமிஷம் அந்த ரீலை தூக்கிட்டு ஓடுவாங்க, ஓடி போய் அங்க போடுவாங்க, பத்து நிமிஷம் பொறுத்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்படிலாம் சினிமா வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை காமிச்சிச்சு. அப்படிப்பட்ட சினிமா வந்து இன்னைக்கு சாதாரணமாக செல்போன்லேயே டிவிலேயே பார்த்து அதை அவமானப்படுத்திடாதீங்க, அதை வந்து சலிச்சிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அந்த கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய எதுன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சினிமா தேட்டர் ரிலாக்ஸேஷன் தான். அந்த சினிமாவை வாழ வைங்க, அதுக்காக தான் சினிமாவை எடுக்க வந்திருக்கேன். அது இன்னைக்கு டிவியில் வந்து பார்த்துருப்பீங்க, அன்னைக்கு எயிட்டிஸ் நைன்டிஸ் எல்லாத்துக்கும் டிவியில் பார்க்குற ஒரே விளம்பரம் வாஷிங் பவுடர் நிர்மா அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். அதுவும் கொஞ்ச நேரத்தில் போயிடும். சினிமா தேட்டரில் இது பார்த்தீங்கன்னா ஸ்லைடு, இது இந்த ஸ்லைடை வந்து இன்ட்ரோல் பிளாக்ல வந்து போட்டு போட்டு எடுப்பாங்க ஒரு ஒரு ஸ்லைடாக. இது கடையோட விளம்பரம், நிறைய விஷயம் இதுல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஏதாவது ஒரு மிஸ்ஸிங்கு, தடங்களுக்கு வருந்துகிறோம், இல்லை சின்ன ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் ரெகுலராக ஸ்லைடு இருக்கும், அதெல்லாம் போடுவாங்க. இது வந்து கடையோட விளம்பரம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா கடை விளம்பரத்துலேயே அன்னைக்கு ரஜினிகாந்த் ஃபோட்டோ போடுவாங்க. அன்னைக்கு யார் ஃபேமஸோ அவங்க ஃபோட்டோ போட்டு கடை விளம்பரத்தை போடுவாங்க. இதை பார்க்கறதுக்குன்னே ஒரு டீம் உட்காந்துருப்பாங்க, எந்திரிச்சு கூட வெளியில போக மாட்டாங்க. இந்த ஸ்லைடு போடும்போது அந்த ஸ்லைடில் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த ஸ்லைடு தான் விளம்பரம் சினிமா திரையரங்குல வந்தது. இன்னைக்கு வந்து வீடியோவா வந்துருச்சு. வீடியோனா எப்படி நீங்க டிவியில ஆட் பாக்குறீங்களா, அந்த ஆடை தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க, அப்படியே இங்கே இது பண்ணி டம்ப் பண்ணி இங்கே அமைச்சிடுறாங்க. அந்த ஆடை இங்கே போட்டு விட்டாங்க. அதை யாரும் மதிக்கிறதே இல்லை. அது பாட்டுக்கு அது போய்கிட்டு இருக்கும். இது பாட்டுக்கு டிவியில் பார்த்தாலே அடுத்த சேனலுக்கு போயிடுவானுங்க. தேட்டரில் உட்காந்து பார்ப்பாங்களா பார்த்தா பார்க்க மாட்டாங்க. பாப்கார்ன் அவங்க வெளியில் போயிடுவாங்க. ஆனால் இந்த ஸ்லைடு போடுற காலத்தில் அப்படி யாரும் வெளியில் போகவே மாட்டாங்க. இங்கே இருந்து அந்த ஸ்லைடெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா தான் மக்கள் வெளியில் போவாங்க. ஏன்னா தெரிஞ்ச கடையோட விளம்பரம் அப்படின்னு பார்த்தோம்னா இதை பார்த்துட்டு கடைங்களுக்கு போகக்கூடிய இடமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட சினிமா திரையரங்கிறது தான் பெரிய விஷயம். அதை நீங்கள் நிறைய பேர் இன்றைக்கி இருக்க டூ கே கிட்ஸ்லாம் அதை மிஸ் பண்ணுறீங்க. செவன்ட்டி எயிட்டி அதுக்கு பேக்கில் எவ்வளோ பேர் பாகவதர் காலத்துலேருந்து படம் பார்த்த அத்தனை பேருக்குமே சினிமா ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸு. அதை நீங்கள் பார்க்க உங்களுக்கு சொன்னால் புரியாது, அனுபவிச்சாதான் புரியும். அந்த அனுபவத்தை தேட்டரில் போய் பாருங்கள். பார்த்து செல்ஃபோனெல்லாம் அமர்த்திட்டு அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு ஏதாவது இருபத்தி நாலு மணி நேரம் பொண்ணை நோண்டுறத விட ஃபோனை நேரம் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரத்துக்கு சினிமா தேட்டருக்கு வந்தீங்கன்னா அதை பாருங்கள். அதை என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு அனுபவமும் கிடைக்கும், உங்களுக்கு அது வந்து ஒரு முழு திருப்தியும் கிடைக்கும். ப- கொடுத்த காசுக்கு நம்ம பார்த்தோம் இதெல்லாம் இருந்தது அப்படின்னு கிடைக்கும். ரிவ்யூ பண்ணுவாங்க ஆயிரம் பேர், அதெல்லாம் பார்க்காதீங்க, சினிமாவை பாருங்கள். பா ஒரு சினிமா தேட்டர் பார்த்தீங்கன்னா பிருந்தா தேட்டரில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பேர், விளையாட்டு கிடையாது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் மாநாட்டுக்கே இன்னைக்கு வர மாட்டாங்க. சினிமா தேட்டர் அப்படின்றப்போ ஹவுஸ்ஃபுல்லாக போன காட்சிகள் நிறையா இருக்குது, நிறைய படங்களும் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்து பார்த்த இடம் பார்த்துவாங்க. இது ப அதாவது கீழே ஸ்க்ரீன் கிட்ட, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பால்கானி, பால்கானிக்கு அடுத்து பாக்ஸ். இது மூணு ஆறு பத்து, அப்போ பத்து இருபது முப்பது சீட்டு இங்கேயே இருக்குது. ரெண்டு சைடு டபுள் சைடு பாக்ஸு, இவ்வளவும் சேர்ந்தது தான் இந்த திரையரங்கம். மிக பிரம்மாண்டமான திரையரங்கம் தான் பிருந்தா திரையரங்கம். அதை தான் நான் கீழேன்னு சொன்னேன். நான் பிரம்மாண்ட இந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து இது வந்து பால்கானிக்கு, அங்கே பால்கானியில் படம் பார்க்கணும்னா காமிச்சேன் பார்த்தீங்களா, பால்கானியில் படம் பார்க்குறவங்க அவங்களோட கேன்டீனு. அடுத்தடுத்து என்னென்ன படங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றத இங்கே வைப்பாங்க. அதை வந்து பார்ப்பாங்க. ஓ அடுத்து ரிலீஸ் ஆக போகிற படங்கள்லாம் இங்கே தான் இரு வருமா அப்படின்னு பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமை போனால் அடுத்த வெள்ளிக்கிழமை படம் வந்துடுது. அந்த மாதிரிலாம் இப்போ படம் வராது. ஒரு படம் போட்டால் குறைஞ்சது நூறு நாள் ஓடும், நூற்றம்பது நாள் ஓடும், எழுபத்தஞ்சு நாள் ஓடும். இப்போ எழுபத்தஞ்சு நாள் ஓடும் போது வாரம் வாரம் மக்கள் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து என்ன படம் போஸ்டர்ஸ் வைக்கக்கூடிய இடம் தான் தனியாக ஒதுக்கப்பட்டு வச்ச இடம் இதெல்லாம். தேட்டரில் வந்து ஷீல்டு அப்படின்றது பெரிய விஷயம். அன்னைக்கு ஓடினது பார்த்தீங்கன்னா தலைவர் படம் எஜமான், எஜமான்லாம் வெள்ளி விழா சில்வர் ஜூப்ளி படம் எஜமான். அதுக்கடுத்து அதே சில்வர் ஜூப்ளி படம் தெனாலி, தெனாலியோட ஷீல்டு. தேட்டர் ஓனர்களை மதித்து கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து என் படத்தை இத்தனை நாள் ஓட்டுனீங்கன்னு கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு அப்படின்ற மாதிரி தான் இந்த ஷீல்டு அமைஞ்சது. இதுலேயே வந்து பேசக்கூடிய படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஷா. இதுதான் பாஷா படத்தோட ஷீல்டு. நான் அந்த திரைப்பட விழாவில் கலந்துட்டு இருக்கேன். பாஷா திரைப்பட விழா வந்து அடையார் பாக்ஷட் ஹோட்டலில் நடந்தது. அது வந்து பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்திச்சு பாஷா திரைப்பட விழா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது குரு சிஷ்யன், குரு சிஷ்யன் படத்தோட ஷீல்டு. இந்த ஷீல்டு வந்து வீரா. இது டோட்டலாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைவர் படத்தோட தான் இருக்குது. இதில் ஒன்று தான் கமல் சார் படத்தோட இது தெனாலி இருக்குது, வெள்ளி விழா. இது எல்லாமே வெள்ளி விழா சில்வர் ஜூப்ளி கண்ட ஒரு திரையரங்கம் தான் இன்னைக்கு மூடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.